சிறுகதையின் தலைப்பு இசைக்க மறந்த வீணை. எழுதியவர் ரா. பாரதி. ஜன்னலோரத்து ரோஜா தலையை ஆட்டியபடி கண்ணாடி கதவை தன் இதழ் வாயால் முத்தமிட்டு திறக்க முயற்சித்தபடி இருந்ததைக் கண்ட சிவா, அப்பா சூரிய வெளிச்சம் செடிக்கு தேவைதானே, ஏன் கதவை சாத்தியிருக்கு என கேட்க, ஓவரா வெயில் பட்டா செடி வாடி போயிடும்பா. அந்த வெள்ளை ரோஜாவை பார்த்தியா, ஓரத்தில் பிங்க் நிறம் வச்ச மாதிரி அதுக்கு பார்டர் வேற. ஏன்பா நீ தான் கதை எழுதுறேன்னு உட்காந்துட்டு இருக்கியே, எழுந்து தண்ணி ஊற்றுறது, கதவை திறந்து வைக்கிறது, ஏதோ சாஃப்ட்வேரில் கம்பெனியில் வேலைக்கு இருக்கோன்னு பொழுதன்னைக்கும் சிஸ்டத்தோடய மல்லடிச்சுட்டு இருக்க. நீ காதில் வாங்காட்டியும் இதுதான் அப்படின்னு சொல்கிறது எனக்கு கேட்குது. காதில் வேறு வயர் வயராக போட்டுக்கிற, வாட்ச் கூட கட்டுறதில்ல, கேட்டால் டிஸ்டர்புங்கிற, ஏதோ இப்போ தான் கொஞ்சம் நான் சொல்கிறேன்னு உனக்கு பிடிச்ச லைனுக்கு வந்துக்கிட்டு இருக்க. அப்போ இந்த காலத்து இளைஞரை பற்றி நீ இன்னும் புரிஞ்சுக்கலப்பா. என்ன புரிஞ்சுக்கலை? அதோ பாருங்கள் பஸ் போயின்ட்டுருக்கு, ரோடு ஃபுல்லாக தூசி பறக்குது, ரோடு போடுறதா சொல்லி நாலு மாதம் ஆகுது, அங்கங்கே பள்ளம், இன்னமும் யாரும் அதை சரி செஞ்ச மாதிரி தெரியலை. பக்கத்தில் டாஸ்மாக், விழுந்தான்னா அவன் வீட்டு கதி, மழைக்காலமும் நெருங்கிடுச்சு. பக்கத்தாத்து சமையல் மேலே செய்கிற மாமி பையன் இப்போ தான்ப்பா சொல்லிட்டு போகிறான், அவன் இன்னும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டலையாம். உனக்கு என்ன அதை பற்றி? நீ தான் ஃபாரின் போய் கை நிறைய சம்பாதிக்க போகிற, அப்புறம் என்ன உனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை? படித்த படிப்புக்கு தகுந்த வேலை கிடச்சிது, ஃபாரின் சான்ஸ் வந்தால் கிளம்பு. அதுதானே இந்த காலத்து பசங்களுக்கு. காரில் போகணும், வேணுங்கிறத வாங்கணும், நிற்க ஒரு இடம், படுக்க ஒரு இடம், உட்கார ஒரு இடம், உலகம் ஃபுல்லாக சுற்றி வரணும், சனி ஞாயிறுனா ஃப்ரெண்ட்ஸ், இதுதானே உங்கள் எய்ம். நிறைய பேர் அப்படித்தான்ப்பா நினச்சிட்டு இருக்கா. நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம அப்புறமா பேசலாம், வா கோயிலுக்கு போகலாம். சரி, அப்படியே அம்மா படத்துக்கு அந்த ரோஜாவை பறித்து வச்சுட்டு வாப்பா. அப்பா, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கட்டுமா? ஏன்பா நீங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் இரண்டாம் கல்யாணம் செஞ்சுக்கல? மௌனமாக சுவரில் தொங்கியிருந்த தன் மனைவியின் படத்தில் இருந்த கண்களை உற்று நோக்கினார் அரவிந்த். பூமியில் பிறந்த மனிதர்கள் எல்லாம் அவங்க குழந்தைகள்னு நினச்சிக்கத்தான்ப்பா கடவுள் படைச்சாரு. நாம் நம்ம கல்வி கற்றுக்கிறது, நம்ம பேரண்ட்ஸ் நமக்கு வழிகாட்டின பெரியவங்க, இவங்கள முன்னுதாரணமாக வச்சு தான்ப்பா வாழ்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் அப்பா அம்மா நமக்கு கிடைத்த லைஃப் பார்ட்னர் எல்லாமே ஒரே ஒருத்தர் தான்ப்பா. பிடிச்சா வேறு சட்டையை மாற்றியோ வெரைட்டி ஃபுட்டு சாப்பிட்ற மாதிரியோ இஷ்டத்துக்கு இந்த உறவு முறையை மாற்றிக்க முடியாதுப்பா. வாழ்க்கைன்னா நெளிவு சுழிவுன்னு இருக்கத்தான் செய்யும். அதுக்காக இஷ்டத்துக்கு வாழ்கிறது இல்லை வாழ்க்கை. இதுதான்ப்பா நான் உங்கள் அம்மாவோட வாழ்ந்த வாழ்க்கையில் அனுபவித்து தெரிஞ்சுக்கிட்டது. அதுக்காக நம்ம வசதியான லைஃப்பை நாம் தொலைச்சிக்கணுமா? பழகிய குரல் கேட்டு நிமிர்ந்தார் அரவிந்த். அப்துல்லா வாடா, எப்போ வந்த? ஆச்சு, ஜன்னலோரத்து ரோஜாவில் ஆரம்பித்தப்பவே வந்துட்டேன். ஏண்டா வந்த உடனே உள்ளே வர்றதுக்கு என்னடா வாசப்படியிலே நின்றுட்ட? அப்பாவுக்கும் அம்மா பையனுக்கும் நடுவில் நான் யார்? நான் கேட்க நினச்சி மௌனமாகி போனதே உன் பையன் கேட்குறானே, நீ என்ன சொல்கிற பார்ப்போன்னு தான் வெயிட் பண்ணினேன் என்றார் அப்துல்லா.
ஆமாம், என்ன கேட்ட? மனைவி இல்லாமல் இருக்கிறத சொல்கிறியா? இது இந்த படம் உயிரற்ற ஜடம்னு வேணும்னா பார்க்குறவங்க கண்ணுக்கு தெரியலாம். ஆனால் சில உறவுகளை பற்றி வெளியே பேசலாம். ஆனால் தாம்பத்திய துணை அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். மௌனமானார் அரவிந்த். பதிலா நீ ரொம்ப கரெக்டாக சொல்லிட்ட என்றார் மேரி. அவள் கொண்டு வந்த காப்பியை உறிஞ்சியபடி, அவங்க எப்பயுமே அப்படித்தான். நானும் இந்த பையன் மூணு வயசு இருக்கிறப்ப இங்கே தோட்ட வேலைக்கு வந்தேன். உங்கள் அப்பா தான் வீட்டு வேலை அத்தனையும். இதோ தம்பிக்கும் கல்யாண வயசு வந்துடுச்சு. மேரி பாட்டி, சும்மா கல்யாணம் இப்போதே பேசாதீங்க. எனக்குன்னு சில கடமைகள் இருக்குது. என்ன செய்ய போகிற? நான் இங்கே வந்ததே அதுக்கு தான். நல்ல அலையன்ஸ் ஒன்று வந்திருக்கு. உனக்கு ஏற்ற நல்ல குணம், உன் படிப்பு, அழகு, உன் கொள்கை எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்கணும்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஜாதகத்தோடு பிடிச்சிட்டு ஸ்டேட்ஸுக்கு போயிடு என்றார் அப்துல்லா. அங்கிள், நீங்கள் எந்த காலத்தில் இருக்கீங்க? ஜாதகம் அது இதுன்னு செல்ஃபோனில் ஒலித்த குறையொன்றுமில்லை பாட்டை நிதானமாக ரசித்த சிவா ஹலோ என்றான். கிடைச்சா வாங்கிடு. உன் ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறார்? நான் என்ன அவ்வளோ பெரிய ஆளா? என் கொள்கையும் உன் கொள்கையும் எப்பயுமே ஒன்றா தான் இருக்கும் நிவி. இசைக்க மறந்த வீணையாய் பெட்டிக்குள்ளே இருக்கிறத நான் விரும்பலை நிவி. அப்புறமா பேசுகிறேன், அங்கிள் வந்திருக்கார், பேசுறியா? சரி வைக்கிறேன். என் ஃப்ரெண்டுப்பா, உங்களுக்கு தெரியும். நம்ம வீட்டுக்கெல்லாம் பக்கத்தில் இருந்தாலே நிவின்னு அவள் தான் பண்ணா. அப்புறமா சொல்கிறேன்ப்பா அதை பற்றி என்றான் சிவா. அவளா? சரிப்பா சரி, நம்ம எங்கே விட்டோம், முடிவாக என்ன சொல்கிற அப்படின்னு சொல்கிறான். அப்பா ஐந்து ரூபாய்க்கு ஷேர் ஆட்டோவில் ட்ராவல் பண்ணால் தஞ்சாவூர் டிக்கெட் தர்றவனுக்கும் சென்னையில் கூட கூட வாங்கினா கூட பில்லு தராமல் இருக்கிற மனசும் வேறு வேறையாக இருக்குப்பா. நம்ம இடமும் வேறு மாதிரியே இருக்கிறதுப்பா. மனசு தான்ப்பா ஒரே மாதிரியே இருக்கிறதுப்பா. இல்லாத மாதிரி இருக்கிறது தான் சமயத்தில் கனமாயிடுதுப்பா. பச்சை சாயத்தில் தேர்ந்தெடுத்த வெள்ளை ரோஜா மாதிரி இன்றைக்கி எல்லாரும் நம்ம பார்வையில் வந்து இளைஞர்கள் தப்பாக தான் நிற்கிறோம். நீங்கள் பணத்தை பிள்ளைங்க கிட்ட எதிர்பார்க்கறதில்ல. உங்கள் சொந்தம், உங்கள் ஊர் பெருமை, பிள்ளை ஸ்டேட்ஸில் இருக்கான் அப்படின்னு சொல்லிக்க மட்டும்தான் நினைக்கிறீங்க. சோஷியல் சர்வீஸும் செய்கிறீங்க. சில பேர் இருக்காங்கப்பா, கஷ்டப்பட்டுட்டே தான்ப்பா இருப்பாங்க கடைசி வரைக்கும் பிள்ளைங்க பணத்தை எடுக்கக்கூடாதுன்னு. அவங்க ஐடியா என்னன்னே தெரியலப்பா. வெளிநாட்டுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காதுன்னு போகிறோம். விவேகானந்தரையும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் புறநானூரையும் நினச்சி தான்ப்பா வாழணும்னு நினைக்கிறோம். அதுக்காக குடும்ப ஸ்டைலை மாற்றிக்க மாட்டோம். இப்படித்தான் சொல்வீங்க, அப்புறம் உலக அழகி மாதிரி வேணும்பீங்க என்று சிரித்தார் Abdullah. No no, it's impossible. உங்கள் லைஃப் ஸ்டைல் தான்ப்பா கரெக்டு. உலகெங்குமே இந்த லைஃப் ஸ்டைல் வரக்கூடாதா அப்படின்னு நாங்கள் நினைக்காத நாள் கிடையாது. இதெல்லாம் இந்த காலத்துக்கு சரிப்படுமா தம்பி என்றாள் மேரி. ஏன் சரிப்படாது பாட்டி? எங்களால் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறோம். அங்கங்கே சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் நாங்கள்லாம் இடம் வாங்குறோம்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் உங்கள் அளவில் சோஷியல் சர்வீஸ் செய்கிறத நாங்கள் உலக அளவில் செய்யத்தான் பாடுபடுறோம். இவ்வளவு செஞ்சோம், அங்கே பாருங்கள், நாய்க்கு பிஸ்கெட் வாங்கி போடும் அந்த பிச்சைக்காரை பாட்டி. மாமரத்தில் ஒற்றை குயில் ஒன்று சடசடவென்று கூட்டமாக பறக்கும் வெள்ளை புறாக்களை துரத்தியதை கண்கொட்டாமல் பார்த்தபடி ஓரமாக இருந்த ஊன்றுகோலை தன் தோளுக்கு இடையில் கொடுத்தபடி ரோஜாவை பறிக்க கட்டைக்கால்கள் சப்திக்க வேகமாக நடந்தான் சிவா. நடந்து கொண்டே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி படித்தேன்ப்பா, கட்டுக்கட்டாக பணமூட்டையை டாய்லெட்டில் யாரோ வச்சுட்டு போயிட்டாங்களாம். கண்டுபிடிச்சாங்களான்னு தெரியலை என ஃபோட்டோவில் தெரசா சிரித்தபடி இருந்த பார்த்தபடி பேசினான். மனுஷனுக்கு மனுஷன் அன்பு செலுத்த ஆள் இல்லைங்கும்போது அந்த பணத்தை வைக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்களாப்பா என்றான் சிவா. பறித்த ரோஜாவை உள்ளங்கையில் வைத்து அதன் வெள்ளை வண்ணத்தை பார்த்தபடி மௌனமானான். எங்கோ துல்லியமான வீணையின் ஒலி கேட்க, அப்துல்லா வா, பக்கத்தில் கௌரி ஆசிரமத்தில் சில்ட்ரன்ஸ் டே செலிப்ரேஷன் இருக்குது. அதுக்கு ஏதோ ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆறு நாளில் தீபாவளி வேறு, அதுக்கு வேற நிறைய வேலை கிடக்கு. மகனே வா, கோயிலுக்கு போயிட்டு அவரவர் வேலையை பார்க்கலாம் என்றார் அரவிந்த். வீணை இசை நல்லா இருக்குப்பா, பெட்டிக்குள்ளே இருந்திருந்தா இதெல்லாம் கேட்க முடியுமா என்றார் அப்துல்லா. அதை அங்கீகரிப்பது போல் மௌனமாக சிவாவின் தோளை தட்டினார் அரவிந்த். டீப்பாயின் மேலிருந்த புத்தருடைய சிலையில் வைத்திருந்த பூ காற்றில் ஆடியபடி மௌனமாக சிரித்தது. நன்றி. வாசித்தவர் லக்ஷ்மி.